பட்டுக்கோட்டையாரை விஸ்வநாதன் காட்டி, இவர் மிக சிறப்பாக பாடல் எழுதுவார், உங்களுடைய திரைப்படத்திற்கு இவரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லும் பொழுது, எங்கே ஒரு பாடல் ஒன்று எழுதி காட்டுங்கள் என்று சொல்லி பட்டுக்கோட்டையாரிடம் சுந்தரம் கேட்கிறார். நின்று கொண்டுதான் பாடல் எழுத வேண்டும் என்ற காரணத்தால அவருக்கு அந்த நின்று கொண்டு எழுதுவதற்கான அந்த மட்டையும் பேப்பரும் பேனாவும் கொடுக்கப்படுகிறது. நின்று கொண்டே இரண்டு வரிகளில் ஏதோ எழுதி கொடுத்து விடுகிறார் பட்டுக்கோட்டையார் சுந்தரத்திடம். சுந்தரம் அதை வாங்கி படித்த உடனே இரண்டு இருக்கைகள், இரண்டு கதிரைகள் கொண்டு வந்து சுந்தரத்திற்கு முன் போடப்படுகிறது. இதை பார்த்த விஸ்வநாதனுக்கு ஒரே ஆச்சரியம். உடனே கேட்க முடியாது, கொஞ்சம் பொறுத்து கேட்போம் என்று சொல்லும் பொழுது சுந்தரம் சொல்கிறார், உங்களை நான் பிற்பாடு பயன்படுத்திக் கொள்கிறேன், இப்பொழுது சென்று வாருங்கள் என்று சொல்லி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் விஸ்வநாதனும் வெளியில் வருகிறார்கள். விஸ்வநாதன் ஆச்சரியத்துடன், இருக்கைகளே போடாத ஒரு மனிதர் இரண்டு இருக்கைகளே உடனடியாக கொண்டு வந்து போடும் அளவுக்கு அப்ப